சூத்திரம். நீ எனக்கொரு தூரத்து மலை, இருந்தும் நான் இங்கு நனைதலில் இருக்கிறேன். மலைவாசம் தூக்கி வரும் காற்றின் சுவாசத்தில் எனது நுரையீரல் நிரப்புகிறேன். தென்றலின் ஈரடர்த்தியில் நாசி அடைத்தாலும் சில்லிடும் மழையின் மனம் உயிரை வருடுகிறது. காரணம் உடன் அணைத்து காற்று வெளி இணைத்து தென்றல் அணைத்து வரும் உன் தேகவாடையில் ஜீவன் சிலாகிக்கிறேன். நீ எங்கோ பொழிகிறாய், நான் இங்கே வழிகிறேன். சிறுமலைக்கே நான் சேதாரமாகி கிடக்கிறேன். உன் பெருமழையில் நான் எப்படி பாதிப்பில்லாமல் இருப்பது? சொல்லிக் கொடுத்து விடு சித்திரமே அந்த சூத்திரத்தை. நன்றி.